ஏய் ரோட்ல நிக்காதீங்க, ஒதுங்கி நில்லுங்க, பஸ் வரும். அம்மா பஸ் எல்லாம் வந்து ஹார்ன் அடிச்சிட்டு தாம்மா வரும். நீ ஒதுங்கி நில்லுன்னு சொன்னேன், சும்மா வழியில நின்னுக்கிட்டு ஏதாவது ஒண்ணுனா உங்க அப்பனுக்கு பதில் சொல்ல முடியாது. இங்க தாம்மா நிக்கிறோம். ஏய் இங்க இருந்து பாக்குறதுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமாக்கா? இங்க வாக்கா வாக்கா. பூமாரி அங்கிட்டலாம் ஒட்டுக்கு போயிடாதீங்கம்மா, இங்கே நின்னு பாருங்க. ஆமாடி அழகா இருக்குது. ம் எங்க பாருடி மாடு.
ம்ஹும்.
அது வெறும் மாடு இல்ல, எரும மாடு. அதெல்லாம் அப்படியே முட்டி தூக்கிரும் தெரியுமா ஆளையே. ஐயோ அம்மா, ஒரு நாள் நம்ம இலை எடுக்க போகும்போது ஒருத்தவங்க காட்டுல எரும மாடு இருந்துச்சுன்னு கல்லை விட்டு அடிச்சதுக்கு அவங்கள ஏறி வந்து மிதிச்சது தானம்மா. ம்
இந்த ஊர்லயும் உங்களுக்கும் எவ்வளவு கஷ்டம் இருக்குல்லக்கா?
கஷ்டம்லாம் சொல்ல முடியாதியா, அதுங்க ஒரு பாட்டுக்கு இருக்கு, நாங்க ஒரு பாட்டுக்கு இருக்கிறோம். அதுங்களை நம்மள எதுவும் பண்ணாமனா நம்மளையும் அதுங்க எதுவும் பண்ணாதுங்க. ஆனா எம்பிட்டு தான் எனக்கு கஷ்டம் வீட்டில் இருந்தாலும் இங்க வந்தா எம்பிட்டு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? இந்த இயற்கையை பார்த்தாலே போதும், மனசுல இருக்க பாரம் எல்லாம் குறைஞ்சு அப்படியே அமைதியா போயிடும்.
ஆமாக்கா, வருஷம் வருஷம் எனக்கு இங்க வரணும்னு தோணுதுக்கா. இனிமே பாரு, வருஷம் வருஷம் நான் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு வந்துட போறேன்.
வாயா வாயா வந்து இருந்துட்டு போங்க, யார் உங்களை வேண்டானா?
அங்கனா வெயிலான வெயிலா இருக்கும், இங்க நல்லா சில்லு சில்லுன்னு குளு குளு நல்லா இருக்குக்கா.
இப்ப விட இந்த மே மாசம் வெயிலுக்கெல்லாம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கிட்டலாம் சும்மாவே நிக்க முடியாது, வண்டி போயிட்டு வந்துகிட்டுமா இருக்கும். ஊரே அங்க உள்ளவங்க எல்லாம் பிளைன்ஸ்ல உள்ளவங்களும் இங்கே தான் இருப்பாங்க.
ம் ஆமாக்கா, அதான் அந்த பூவுல சோளம் போடுவாங்களாமே.
ஆமாய்யா, ஃப்ளவர் ஷோ அது இதுன்னு எல்லாம் போடுவாங்க, நல்லா இருக்கும். பாட்டு கச்சேரியெல்லாம் வச்சு டான்ஸ் அது இதுன்னு. எங்க இந்த ஊர்ல இருக்கோம், நம்மளாலேயே போக முடிய மாட்டேங்குது, வேலை வேலைன்னு.
ஏ பஸ் வந்துருச்சுமா, வாங்கம்மா வாங்கம்மா.
ஒரு ஓரமா நில்லுங்கடி, அங்க இங்க நின்னுகிட்டு இருக்காம. எனக்கு தான் ஜன்னல் சீட்டு வேணும். சரி, முதல்ல பஸ்ல ஏறுங்க, சீட்டு வேற கிடைக்காது. ஏறுங்க ஏறுங்க.
அம்மா ஏறுங்க மாமா, போங்க முன்னாடி ஏறுங்க, நான் அப்புறம் ஏறிக்கிறேன். ஆ எல்லாம் ஒரே பக்கமா உட்காருங்கம்மா, மாத்தி மாத்தி அங்கிட்டு இங்கிட்டு உட்காராதீங்க, அப்புறம் சீட்டு இல்லைன்னு சொல்லி எங்களை கத்துவாங்க. வாங்க வாங்க வாங்க,
வாங்கப்பா, ஒரே பக்கமா வந்து உட்காருங்க.
அடியில நிக்காது. ஏமா எல்லாம் ஏமா எல்லாம் ஒரே பக்கமா உட்காருங்கம்மா, மாத்தி மாத்தி அங்கிட்டு இங்கிட்டு உட்காராதீங்க, அப்புறம் சீட்டு இல்லைன்னு சொல்லி எங்களை கத்துவாங்க. வாங்க வாங்க வாங்க,
வாங்கப்பா, ஒரே பக்கமா வந்து உட்காருங்க.
அடியில நிக்காதீங்க யாரும், கீழே விழுந்துட்டா அப்புறம் எங்களை குறை சொல்லக்கூடாது. வந்து உட்காருங்க எல்லாம், வாங்க வேகமா. ஏப்பா அங்கேயே நின்னுட்டு இருக்க? ஒரே குடும்பம் தானே, இங்கிட்டு வந்து உட்கார் வா.
இல்லை, இங்கேயே உட்காந்துக்கிறேன்.
வாங்க
ஏன்பா அப்புறம் மத்தவங்க வந்து சீட்டு இல்ல சீட்டு இல்லைன்னு சொல்லிட்டு இறங்கி போயிருவாங்கயா, வந்து உட்காரியா வாயா.
சந்தோஷ், வா பின்னாடி போய் உட்காரு. அந்த புள்ள மகா கிட்ட போய் உட்காரு போ.
அத்தை.
அட போயா, போய் உட்காரியா. சீட்டு இல்லாததுக்கு என்ன பண்ண முடியும்?
என்னம்மா எட்டு பேரா?
இல்லைங்க, நாங்க ஏழு பேரு.
அப்ப யார் ஒருத்தர் அதிகமா இருக்கிறது?
ஐயா நான் வேறப்பா, அவங்க தனி.
எட்டு பேரா? ஏமா மகளிருக்கு ஃப்ரீமா, ரெண்டே ரெண்டு ஜென்ஸ் தான், அவங்களுக்கு மட்டும் இருபது ரூபா டிக்கெட்டு. நான் எடுக்கிறேன்க்கா, விடுக்கா.
விடுப்பா விடுப்பா, நான் எடுத்துக்கிறேன். ஏங்க ஃப்ளவர் ஷோக்கு ஏழு டிக்கெட்டு.
ஆமா, டிக்கெட்டை பத்திரமா வச்சுக்க, அங்க செக்கிங் இருப்பாங்க. டிக்கெட் இல்லைன்னா அப்புறம் ஐநூறு ரூபா ஃபைன் போடுவாங்க.
ஆ சரிங்க.
பரவாயில்லக்கா, எப்படியோ டிக்கெட்டு ஃப்ரீ.
ஆ ஆமையா, எப்படியோ நானும் இதுக்கு காசு எதுவும் கேட்பாங்களோ நினச்சேன். பரவாயில்ல, நமக்கு இன்னைக்கு லக்கு தான் போ.
ஏமா உனக்கெங்க?
பஸ் ஸ்டாண்டுப்பா.
சத்தியமாக நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல உட்காருவோன்னு எதிர்பார்க்கல.
ம்
சரி, இங்கே எதுவும் பேச வேண்டாம், அங்கே போய் பார்த்துக்கலாம்.
இல்லைன்னா மட்டும் நீங்கள் பேசிடுவீங்க. ம் ம் மளிகை சாமானெல்லாம் கொஞ்சம் அரிசி பருப்பு இதெல்லாம் எடுத்தாச்சு. எண்ணெயெல்லாம் கடுகு உளுந்தம்பருப்பு ஜீரகம் மிளகு இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வைப்போம். அப்புறமேட்டுக்கு எதுவும் நமக்கு வாங்கிக்கலாம். புள்ளத்தாச்சி புள்ள வாய்க்கு ருசியாக சமைச்சு சாப்பிடணும். அவள் பாட்டுக்கு இருப்பா எதுவும் சமைச்சு சாப்பிடாம. இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தாலாவது அவளுக்கு பிடிச்சதை செஞ்சுக்குவா.
அத்தை கிளம்பிட்டாங்களா என்னன்னு ஃபோன் பண்ணி எதுவும் கேட்டியா?
இல்லைங்க, ஃபோன் பண்ணி எதுவும் கேட்கலையே.
ஏழு எத்தனை மணிக்கு வராங்கன்னு தெரிஞ்சதுன்னா நான் போய் பஸ் ஸ்டாண்ட்ல கூட்டிட்டு வருவேன்ல.
சரி இருங்க, நான் ஃபோன் பண்ணுறேன். இதெல்லாம் அந்த சாக்கு பையில எடுத்து போடணும். ஃபோன் எங்கிட்ட வச்சேன், ஃபோன் அடிக்குது போல இருக்கே. எங்க? ஆ இந்த இங்கே இருக்கா. ம் ஃபோனு புள்ள தான் கூப்பிட்றா. மடி சொல்லுமா, எங்கம்மா கிளம்பியாச்சா? இல்லைம்மா, இப்போதான் மளிகை ஜாமான் இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த நீ மூட்டை கட்டி எடுத்துட்டு வரணும். சொல்லுமா, ஃபோன் பண்ணியிருக்கேன். ஓ சரிம்மா, சீக்கிரம் கிளம்பிட்டு பஸ் ஏறும்போது ஃபோன் பண்ணுங்க. இவரை பஸ் ஸ்டாண்டுக்கு அனுப்பி விட்றேன். சரிம்மா சரிம்மா, நான் கூப்பிட்றேம்மா. உனக்கு எதுவும் வீட்டிலேருந்து எடுத்துட்டு வரணுமாம்மா? எனக்கு என்னம்மா எடுத்துட்டு வரீங்க? போட்டுக்க துணியெல்லாம் இருக்கா? இல்லை சேலை துணி இதெல்லாம் உன்னோடது இருக்குது, அதெல்லாம் எடுத்துட்டு வரவா? ம் சரிம்மா, அப்படின்னா ஒரு மூணு நாலு சேலை எடுத்துட்டு வாங்க. அப்புறம் வெள்ளை துணி வேணா எடுத்துட்டு வாங்க, வெள்ளை துணி தான் தேவைப்படும். ஆ அதெல்லாம் எடுத்து வச்சிட்டேம்மா. வேற எதுவும் வேணுமாம்மா? போதுமா, அவ்வளோதான். அப்புறம் வரும்போது இது கறி எதுவும் எடுத்துட்டு வரவா? ஆ அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இவர் வரும்போது எடுத்துட்டு வருவார். நீங்கள் எதுவும் எல்லாம் வாங்கிட்டு வர வேணாம், நீங்கள் வந்தால் மட்டும் போதும், சரியா? ம் சரிம்மா, சரி சரி சரி, நான் கிளம்பிட்டு கூப்பிட்றேன். இதை எடுத்து வச்சுட்டு இந்த பஸ்ஸுக்கு வர மணி ஆகி போச்சு, சரியா? வைக்கிறேம்மா. ஆ ஆ சரிங்கம்மா.
அத்தை என்ன சொன்னாங்க, கிளம்பிட்டாங்களா என்னம்மா?
ம் கிளம்பிட்டு இருக்காங்களாங்க, வந்துட்டு ஃபோன் பண்ணுறேன் நாங்கள்.
சரி, அத்தை நம்ம போனப்பெல்லாம் நல்லா வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டாங்க. நம்மளும் வரும்போது சும்மா இருக்கக்கூடாது, நல்லா வா- ஏதாவது சமைச்சு கொடுக்கணும். காசு எவ்வளவு இருக்கு?
ஏன் இப்போ இந்த வாரம் நீங்கள் சம்பளம் வாங்கலையா?
இந்த வாரம் எங்க வேலை இருந்துச்சு, நம்ம தான் அங்க போயிட்டோம். ஒரே ஒரு நாள் தானே வேலைக்கு போயிருக்கேன்.
என்னங்க நீங்கள் வேலைக்கு போனாலும் சம்பளத்தை ஒழுங்கா வாங்க மாட்டேங்கிறீங்க.
என்னம்மா
இனிமேலாம் அப்படிலாம் இருந்தால் பொழைக்கவே முடியாது. வேலைக்கு போய் பத்தஞ்சு சம்பாரிச்சு வைங்க. நீ நமக்குன்னு புள்ளன்னு ஒன்று உண்டாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏகப்பட்ட செலவு இருக்குது.
சரி சரி, இப்போ உன்கிட்ட எவ்வளவு இருக்கு?
எங்கள் அம்மா கொடுத்த ஆயிரம் ரூபாயில தான் நேற்று ஐநூறுரூவா மொய் வச்சுட்டு வந்தேன். இன்னும் ஐநூறுரூவா தான் இருக்குது.
சரி, அந்த காசு கொடு, அத்தைக்கு நல்லா பிடிச்ச மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வரேன், சமைச்சு கொடுத்து நல்லா சாப்பிட வச்சு அனுப்புவோம்.
உடனேலாம் அனுப்ப வேணாம், பாவம் எங்கள் அம்மா எங்கே போகுது வருது, நம்ம வீடு புள்ள வீடுன்னு இப்போ தான் முத முதல்ல அந்த வீட்டை விட்டே வெளியே வருது. ஒரு வாரமாவது இருந்துட்டு தான் போவோம், உடனே எல்லாம் போக மாட்டாங்க.
சரி, அப்ப இருந்துட்டு போட்டோம், பிரச்சனை இல்லை. அப்ப என்ன வாங்கிட்டு வரட்டும்?
இது மீன் செண்டு வாங்கிட்டு வரீங்களா?
ஆ சரி.
அதுதான் கொஞ்சம் விலை கம்மியாக நூறுரூவா இருக்கும், அதையும் வாங்கிட்டு வந்துருங்க.
ம் சரி.
அம்மா ஃபோன் பண்ணுறேன் நாங்கள், அப்போ நீங்கள் போயிட்டு வாங்கிட்டு அப்படியே அம்மாவை கூட்டிகிட்டு வந்துருங்க.
ம் சரி.
பிள்ளைங்களை பற்றி என்ன பிரயோஜனம்? நமக்கு ஒரு கை வேலை வாங்கி செய்ய ஆள் இருக்குது. வீட்டில் இருந்து விரவு எடுக்கணும், வீட்டில் விரவு இல்லை, அதெல்லாம் ஏதாவது ஒன்று தோணுது. போய் அவள் அங்கே உட்காந்துக்கிட்டா. வீட்டுக்கு வந்த மருமக ஒரு வேலைக்கு லாக்கி இல்லை, எல்லாம் நமக்குன்னு வந்து சேருதுங்க. இதுங்க வயசுல எல்லாம் எம்புட்டு வேலை நான் செஞ்சேன், பத்து வீட்டுக்கு வேலை பார்ப்பேன். இப்போ நமக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு நாதி இல்லாமல் இருக்குது. இவர் இன்னைக்கு இருந்திருந்தானா எல்லா வரவையும் இன்னைக்கு ஒரு நாலஞ்சு சம கட்டியிருக்கலாம். அதை விட்டுவிட்டு ஆடிக்கிட்டு போறா அந்த குடும்பம் போகுதுன்னு. என்ன பிள்ளைங்களை வளர்த்து என்னத்தை செஞ்சு சேர்த்து வச்சு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனத்துக்கு இல்லை. அதுங்க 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 சந்தோஷத்தை தான் நினைக்குதுங்களே தவிர பெற்றவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறது இல்லை. சரி, இதெல்லாம் இந்த பக்கம் வச்சுட்டு அந்த சைடில் நிறைய வரவு கிடக்கு, அதையும் போய் எடுத்துகிட்டு வருவோம். பிள்ளைக்கு வேணுங்கிறத கேட்டு எடுத்துக்கிட்டாச்சு, போவோம். சரி, போகிறதான் போகிற அந்த பிள்ளைகிட்ட லீவ் சொன்னால் மேனேஜர்கிட்ட சொல்லிடும். சாந்தியோ, ஆ அக்கா, சுந்தரி அக்கா, வேலைக்கு வரலையா? இல்ல சாந்தி, புள்ளைய பார்க்க போறேன். புள்ள வீடு வந்ததுல இருந்து புள்ளைய பார்க்க போறேன் புள்ளைய பார்க்க போறேன்னு வேலையை விட்டு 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 ஓடுறக்கா. என்னம்மா பண்றது, வயித்து புள்ளக்காரி சாப்பிட்டாலா வச்சாலா என்னன்னு வேற தெரியலையே அத்தாமா. ஆ போயிட்டு வாங்க வாங்க. எப்ப வருது? போனோன்னு இந்த இதெல்லாம் வாங்கி வச்சிருக்க, போய் கொடுத்துப்புட்டு வர்றதுதான். முன்ன பின்ன ஆனாலும் ஆகும். அப்படி எதுவும் வந்தா மேனேஜர் கிட்ட சொல்லிருமா வந்துருவேன்னு. மேனேஜர் கிட்ட சொல்லிட்டீங்க தானே? ஆ லீவு சொல்லிட்டேன், இருந்தாலும் ஒருக்க சொல்லிப்புடு. ம் சரிக்கா. சூப்பர்வைசர் ஏதோ மாத்த போறாங்களாமா, அதனால திட்டுனாலும் திட்டுவாங்க. போயிட்டு ஒரே தான் இருக்காம வந்து சேருங்க. ஆ சரிம்மா. இருக்க பழப்பையும் கெடுத்துட்டு நம்மளே உட்காந்துருக்க வேண்டியதுதான். போயிட்டு வாங்க. ஆ சரிம்மா. இப்போ பஸ் இருக்கும், போங்க வேகமா. ஆ ஆ சொல்லிருமா, சொல்லாம இருந்துராத. ஆ சொல்றேன், போயிட்டு வாங்க. எத்த மனசு புத்துன்னு சும்மாவா சொன்னாங்க? புள்ள என்னத்தான் நம்மளை கஷ்டப்படுத்தினாலும் நமக்கு தான் என்னவோ மனசே கேட்க மாட்டேங்குது. எப்படியோப்பா சீசன் டைம்ல எல்லாம் வந்தா வச்சுக்கவே டிக்கெட்டுக்குன்னு காசு கேட்பாங்க. எப்படியோ இந்த டைம்ல எல்லாம் காசு எதுவும் இல்லையாமா, சும்மாவே ஃப்ரீயா போய் பாத்துக்கங்கன்ட்டாங்க. நான் கூட எப்படி கேட்பாங்களே என்னவோன்னு நினச்சிக்கிட்டே வந்தேன்.
ஓ சரிக்கா சரிக்கா.
சரி, எல்லாரும் அங்க அங்கேன்னு போய் எங்க வேணாலும் போய் சுத்திட்டு வாங்க. கரெக்டா இந்த இடத்துக்கு வந்து நின்னுக்கங்க, சரிங்களா? ஐ ஜாலி. அப்புறம் எல்லாரும் போனோமா நாலு மணிக்கெல்லாம் இங்க இருந்து கிளம்பணும். பனி இறங்கிருச்சுன்னா அப்புறம் பஸ் வேற கூட்டமாயி போயிடும். பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் விட்டு வேற எல்லாம் போகுங்க வருங்க, இடம் கிடைக்காது. சரியா? நாலு மணிக்கெல்லாம் வந்துருங்க, சொல்லிட்டேன். அம்மா மதியானம் சாப்பாடு அது ஒரு மணிக்கு சாப்பிட்டுக்கலாம். இப்ப போய் சுத்திட்டு வாங்க. ஒன்னாலும் போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் மறுபடியும் இங்கேயே சுத்த வேண்டியதான். நாலு மணிக்கு தான் இங்க இருந்து போவோம். சரி எல்லாரும் போங்க. ஐயா நான் எல்லா இடத்துலயும் நின்று போட்டோ எடுக்க போறேன். ஐயோ அக்கா பூவெல்லாம் பறிக்கலாம். வா வா வா.
போலாமா?
ம், முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன். நீ ஏன் நின்றுக்கிட்டு இருக்க? நீயும் போ. ம் சரி.
எதுக்குக்கா உனக்கு சிரமம்? நாங்களாவது ஊருக்காவது கிளம்பி போயிருப்போம்.
எனக்கு என்னடா சிரமம்? உங்களை எல்லாம் இப்படி கூட்டிட்டு வரணும், எல்லா இடத்தையும் சுற்றி காட்டணும்னு ஆசை தான். என்ன பண்ணுறது?
சரி அப்படியே உக்காருக்கா. மாமா என்ன உன்னை திட்டிக்கிட்டு இருந்தாரா?
உங்கள் மாமன் என்னைக்கு தானே திட்டாமல் இருக்காரு. அவர் திட்டாத நாள் தான் நான் புண்ணியம் பண்ண நாள். அதெல்லாம் நான் இப்போ கண்டுக்கிறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவர் பேசுறதை பேசட்டும்னு நான் பாட்டுக்கு இருக்கிறது.
ஆ அக்கா, உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் பாரு. நம்ம ஊர்ல இந்த முத்தாயத்தை இருக்காங்கல்ல, அவங்க பையனுக்கு கூட இந்த வாரத்துல கல்யாணமா வர சொல்லி சொன்னாங்க.
ஆமா,
அவளும் என்கிட்ட சொன்னா, உங்க அக்கா கிட்ட சொல்லிருங்கன்னு சொன்னாங்கன்னு. நானும் ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன், அப்புறம் மறந்தே போயிட்டேன்க்கா.
அவ்வளோ பெரிய பையன் இருக்கானா கல்யாண வயசுல?
ஆ அவன் தடிமாடு மாதிரி இருப்பான்க்கா, அவ்வளவு பெரிய பையன் இருக்கான்.
ஐயையோ, இந்த வாரம்னா முடியாது போலயே. உங்கள் மாமன் அனுப்ப மாட்டாரே.
ஏக்கா வரலன்னா அந்த அத்தை வாய் பேசுறதே தாங்க முடியாது.
ஆமாம் ஆமாம், சொந்தம் பந்தம் எல்லாம் இங்கே வந்ததுக்கப்புறம் அப்படியே போச்சு. இந்த சொந்தத்தையாவது விடக்கூடாது. நான் ஏதாவது ஒன்று பேசிவிட்டு வாரேன்.
நாளைக்கு தான் ஊருக்கு கிளம்ப போறோம்ல, அப்பனா நீயும் வா, ஒன்னா போயிட்டு அந்த விசேஷம் முடிஞ்சோனையும் கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போறேன்.
எனக்கு வரணும்னு ஆசைதான்டா. ஊருக்கெல்லாம் வந்து எத்தனை நாள் ஆகிப்போச்சு. பாப்போம் எப்படின்னு.
ம்.
போங்க வரேன். ஏ பூமாரி சூப்பரா இருக்குடி. எக்கா, ஆமாக்கா, எவ்வளவு பூவு, எவ்வளவு செடி. ஐயோ.
ஏய், எனக்கு இங்கே இருந்துக்கலாம் போல இருக்குடி.
ஆமாக்கா, தினமும் இங்க இவ்வளவு பூ இருக்குது. பறிச்சு பறிச்சு தலையில வச்சுக்கலாம்க்கா. இங்கே இருந்துடலாம்க்கா, அங்க வேண்டாம்க்கா. ஏய் லூசு, அப்படி பூவுக்கோசரம் இருக்கலான்ற. போக்கா. எவ்வளோ எவ்வளோ பூவு பறிச்சு நான் தலையில வைக்க போறேனே.
ஏய்
அக்கா, யாரோ நம்மள கூப்பிடுறாங்க போலக்கா.
ஏய் உங்களதான் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் பண்ணல.
நான் பார்க்கல நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஆ
ஒண்ணுமே பண்ணல.
பூவை பார்த்தோமா போனமான்னு இருக்கணும், பூவெல்லாம் பறிக்க கூடாது, சரியா? இங்க பாருமா, எதுக்கு அலற? சரி சரி, அழக்கூடாது, பூவெல்லாம் பறிக்காம பார்த்துட்டு போகணும், சரியா? ஆ இந்த ஊரு எந்த ஊரு?
திண்டுக்கல்.
ஓ திண்டுக்கல்லா, சரி சரி, பூவை பறிக்காம போங்க, சரிங்களா? பூவெல்லாம் பறிக்க கூடாதுமா. சரிம்மா, அழாத நான் சொல்லுமா அந்த பொண்ணு, அழாதம்மா நீ வேற. சரிம்மா சரிம்மா, அழாம பூவை பார்த்துட்டு போங்கம்மா. ஏம்மா அந்த புள்ளைய சமாதானப்படுத்துமா, அழுகுது அது பாட்டுக்கு.
ம் சரிங்கண்ணா, இனிமே பூவெல்லாம் பறிக்க மாட்டோம்.
ம் பூவை பறிச்சா எங்களை திட்டுவாங்க, அதுக்காக தான் சொல்றேன், சரியா? பூவை பறிக்காம போங்க.
ஏய் ஏன்டி இப்படி அழுவுற? அழாத. சரி சரி, அழக்கூடாது சரியா, அழாத. ஆ ஒன்றும் இல்லை சரியா. இங்கே பூ பறிக்க வேணாம், நம்ம வெளியே பார்த்தோம் பார்த்தியா, அங்கே பூ பறிச்சுக்கலாம்.
தேம்பி தேம்பி அழாத பாப்பா, அழக்கூடாது சரியா? அத்தைகிட்ட போவோமா? வா, அக்கா தூக்கிக்கிறேன், வா போலாம்.
மகா,
ம் சொல்லுங்க.
சத்தியமா இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
என்னது?
இல்லை, ஊட்டி வருவோம், எனக்கான ஒரு பொண்ணை நான் இந்த பார்ப்பேன், அப்படியெல்லாம் நான் எதிர்பார்த்ததே இல்லை.
ம் நானும் தான்.
ஏன் கிளம்பும்போது ரொம்ப சோகமா இருந்த?
அது அது ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டியா?
இல்லை, நான் உங்ககிட்ட பேசுகிறத பார்க்குறதெல்லாம் அம்மா பார்த்துட்டாங்களா, அதனால் அம்மா திட்டினாங்க.
ஏ என்னப்பா சொல்ற? என்னால் உனக்கு எதுவும் பிரச்சனையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அது எதுவும் இல்லை. நீங்கள் மறுபடியும் வீட்டில் வந்து பொண்ணு கேட்க முடியுமா?
அது மகா, நான் வந்து கேட்டால் உங்கள் வீட்டில் பொண்ணு தருவாங்களா?
தெரியல.
நீங்கள் வசதியாக இருக்கீங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை. இருக்கிற இடம் கூட பெரியப்பா வீட்டில் தான். அப்படி இருக்கும்போது
உண்மையை சொல்ல போகணுன்னா எனக்கு எத்தனையோ மாப்பிள்ளைங்க வந்துட்டு போனாங்க. எல்லா வசதியானவங்களும் இருப்பாங்க, சாதாரணப்பட்டவங்களும் இருப்பாங்க. ஆனால் என்னமோ தெரியல, உங்களோட கஷ்டத்தெல்லாம் பார்ப்பாங்க சொன்னதுக்கப்புறம், அவங்க சொன்னதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒருத்தரை கட்டிக்கிட்டு அவரை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு மட்டும்தான் எனக்கு தோணுச்சு. எப்படியாவது ஏதாவது பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணுங்க.
என்கிட்ட எதுவுமே இல்லை மகா.
தன்னம்பிக்கை இருக்குங்க, அது போதும் நம்ம வாழ்கிறதுக்கு. ஐயோ என்னமாச்சு, ஏன் அழுதுட்டு வரீங்க? அத்தை, இவ பூவை போய் பறிக்க போனாலா, அங்க இருந்த வாட்ச்மேனு திட்டிட்டாங்க. ஐயோ சொல்லணும்னு தான் நினைச்சேன், மறந்தே போயிட்டேம்மா. இங்க பூவெல்லாம் பறிக்க கூடாதுமா, சரியா? அழாத, ஒன்றும் இல்லை. அவங்க அதட்டுனதும் பயந்துட்டா, அதான் அழுவுறா. சரிடா சரிடா, ஒன்றும் இல்லடா ஒன்றும் இல்லை, சரியா? பா, அங்க பாரு, அந்த அக்கா போட்டாலாம் எடுத்துட்டு இருக்கா செல்வி. வாங்க நம்ம எல்லாரும் ஒண்ணா போய் போட்டோ எடுத்துக்கலாம் வா. போட்டோவா? எடுத்துக்கலாம். சிரிக்கவே மாட்டேங்கிறியே. போட்டோ எடுத்துக்கலாம். இப்பதான் என் தங்க பிள்ளை அழகா இருக்கு. வாங்க வாங்க போவோம். ஐயோ போட்டோல அழகா இருக்கனே. ஏ செல்வி, எங்களையும் சேர்த்து எடுடி போட்டோ. ஆ எல்லாரும் வந்து நில்லுங்க. அண்ணே வாங்க போட்டோ எடுக்க.
மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், வா. ஃபோட்டோ எடுக்கிறாங்களாம், வா போகலாம்.
என்னங்க கைய புடிச்சிட்டீங்க?
ஒரு விஷயம் மகா, இந்த கையை பிடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் இந்த கையை என்னைக்கும் விட மாட்டேன்.
உன்னோடு வாழ்வது ஆனந்தமே, ஒவ்வொரு பொழுதினும் பேரின்பமே.